கோவை பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை. கோவை கூடுதல் மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி தீர்ப்பு. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் நீதிமன்ற காவலில் உள்ள திருநாவுக்கரசு, சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், அருண்பால், பாபு, அருளானந்தம், அருண்குமார் ஆகியோருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் சுரேந்திர மோகன் பேசுகையில், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சிறப்பான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும், நீதிமன்ற காவலில் உள்ள 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் பாதிக்கப்பட்டு சாட்சியளித்த பெண்களுக்கு மாவட்ட சட்ட பணிகள் ஆணைக்குழு சார்பில் 85 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் எனவும், இந்த வழக்கில் நேரடி சாட்சியங்கள் மற்றும் மின்னணு சாட்சியங்கள் சிறப்பாக முன்வைக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் சிபிஐ விசாரணை துவங்கியது முதல் பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளங்கள் பாதுகாக்கப்பட்டு உரிய வகையில் வழக்கு நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஆயுள் தண்டனை விபரம்: சபரிராஜன் 4 ஆயுள், A1 Sabarirajan 4 ஆயுள், A2 Thirunavukkarasar 5 ஆயுள், A3 Satish 3 ஆயுள், A4 Vasanthakumar 2 ஆயுள், A5 Manivannan 5 ஆயுள், A6 Babu 1 ஆயுள், A7 ஹெரன்பால் 3 ஆயுள், A8 Arulanandam 1 ஆயுள், A9 Arunkumar 1 ஆயுள். முன்னதாக இன்று காலை 8:30 மணியளவில் சேலம் மத்திய சிறையில் இருந்த 9 பேரும் கோவை நீதிமன்றத்திற்கு பாதுகாப்பாக அழைத்து வரப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நீதிபதி ஆர். நந்தினி தேவி வந்தார். காலை 10 மணி அளவில் செய்தியாளர்களை சந்தித்த சிபிஐ தரப்பு அரசு வழக்கறிஞர் சுரேந்திர மோகன், குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்ட தீர்ப்பினை வரவேற்று நீதிமன்ற வளாகத்தில் மாதர் சங்கத்தினர் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த கைது செய்யப்பட்டவர்கள் தரப்பு வழக்கறிஞர் பாண்டியராஜன் பேசுகையில், தீர்ப்பினை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை அணுக உள்ளதாக தெரிவித்தார். வழக்கு விபரம்: கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி அதனை கண்டித்து போராட்டங்கள் நடைபெற்றது. இதில் கைது செய்யப்பட்ட 9 பேர் மீது பாலியல் வன்கொடுமை, கூட்டு சதி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் சிபிஐ வழக்கு பதிவு செய்து கோவை சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் 8க்கும் மேற்பட்ட இளம்பெண்களை வீடியோ எடுத்து மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்த குற்ற செயல் நடந்தது. இதில் பாதிக்கப்பட்ட இளம்பெண்கள் புகாரின் பேரில் பொள்ளாச்சி கிழக்கு போலீசார் முதலில் வழக்கு பதிந்து விசாரித்தனர். பின்னர் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு அதன் பிறகு சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்டது. இவ்வழக்கில் பொள்ளாச்சியை சேர்ந்த திருநாவுக்கரசு 25, சபரிராஜன் 25, வசந்தகுமார் 27, சதீஷ் 28, மணிவண்ணன் 25 ஆகிய 5 பேர் 2019இல் கைது செய்யப்பட்டனர்.
ஹேரான் பால், பாபு என்கிற பைக் பாபு, அருளானந்தம், அருண்குமார் ஆகிய 4 பேர் கடந்த 2021இல் கைதாகினர். இவர்கள் மீது பாலியல் வன்கொடுமை, அத்துமீறல், கூட்டுச்சதி, தடயங்கள் அழிப்பு உள்பட்ட 13 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கைதான 9 பேரும் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இவர்கள் மீதான வழக்கு விசாரணை கோவை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இவ்வழக்கில் 50க்கும் மேற்பட்ட அரசு தரப்பு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டதாகவும், சுமார் 200 ஆவணங்கள், 40 மின்னணு தரவுகள் உள்பட பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து பொருட்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் 8 பேர் விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக சாட்சியம் அளித்துள்ளனர். இவ்வழக்கில் ஒவ்வொரு வாய்தாவின் போதும் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் சேலம் சிறையில் இருந்தபடியே வீடியோ கான்பரன்சிங் மூலம் நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு வந்தனர். இவ்வழக்கில் அரசு தரப்பு சாட்சியங்கள் நிறைவடைந்ததை அடுத்து கைதான 9 பேரிடம் சட்ட விதிகள் 313இன் கீழ் கேள்விகள் கேட்பதற்கு கோர்ட்டில் ஆஜர்படுத்தும்படி நீதிபதி உத்தரவிட்டார். அதன்படி திருநாவுக்கரசு உள்பட 9 பேரும் கடந்த 5ஆம் தேதி சேலத்திலிருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்து வரப்பட்டு கோவை சிபிஐ நீதிமன்றத்தில் நீதிபதி ஆர். நந்தினி தேவி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது ஒவ்வொருவரிடமும் சுமார் 50 கேள்விகள் கேட்கப்பட்டன. இதற்கு அவர்கள் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தனர். இந்த நடைமுறை வீடியோவில் பதிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து வழக்கு விசாரணை சூடுபிடித்தது. அரசு விடுமுறை தினங்கள் தவிர்த்து இதர நாட்கள் அனைத்திலும் குறுக்கு விசாரணை, இரு தரப்பு வக்கீல்கள் வாதம் தொடர்ச்சியாக நடந்து வந்தது. இந்நிலையில் கடந்த மாதம் 28ஆம் தேதி மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி ஆர். நந்தினி தேவி கோர்ட்டில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் சரிபார்ப்பு, சாட்சி விசாரணை, குறுக்கு விசாரணை என அனைத்தும் நிறைவு பெற்று விட்டதால் இவ்வழக்கில் மே 13 அன்று தீர்ப்பு அளிக்கப்படுவதாக அறிவித்தார். மேலும் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரையும் கோர்ட்டில் நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். இதனையடுத்து கடந்த 6 ஆண்டுகளாக நடந்து வந்த இவ்வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
1,56,000 ரூபாய் ஃபைன் அமௌண்ட் மட்டும்.
ஒவ்வொருத்தருக்கா சார்? இல்லை
இல்லை, மொத்தமாக சேர்த்து, அது ஒருத்தர் தனித்தனியாக வழங்கப்பட்டிருக்கு, மொத்தமாக சேர்த்து.
சார், இப்போ நீங்கள் கேட்ட ஜட்மெண்ட் அப்படியே வந்திருக்குது. இப்போ ப்ராக்ஸ் ஆப்போசிட்ல கொடுத்து எடுபடலையா என்ன இது? ஏன்னா அவங்க நிறைய அவங்களோட கிரீவன்ஸ் வச்சிருந்தாங்க.
கேட்ட ஜட்ஜ்மெண்ட்டுன்னு இல்லை, கேஸோட தன்மையை சாட்சிகளை ஆராய்ஞ்சு நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்கு. நம்மளோட சாட்சிகளை வந்து முறையாக ப்ராப்பராக நல்ல முறையில் வந்து நீதிமன்றம் அதை கன்சிடர் பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் கோரிக்கை ஏற்கப்பட்டிருக்குது. நல்ல விஷயம், சந்தோஷம்.
இந்த வழக்கு இனிஷியல் ஸ்டேஜ்ல பாதிக்கப்பட்ட தரப்புடைய பெயர்கள்லாம் வெளியே பிரச்சனை ஆனது. ஆனா அதுக்கப்புறம் நீங்க நீதிமன்றத்துக்கு
சிபிஐ விசாரணை வந்ததுக்கப்புறம் எந்த விதமான பெண்களோட பாதிக்கப்பட்ட பெண்களோட விவரங்கள் வெளியே வராமல் ரகசியமான முறையில் நடைபெற்று இந்த வழக்கு வந்து சாட்சி கொடுக்குற வரைக்கும் அவங்க சுதந்திரமாக வந்திருக்காங்கன்றது சிபிஐயோட இன்வெஸ்டிகேஷன் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
இல்லை, எப்படி நடந்தது சார்? ஏன்னா இவ்வளோ அவங்க ஃபேமிலிக்கே தெரியாத அளவுக்கு நீங்க கொண்டு வந்து
இல்லை, அதுதான் வந்து சிபிஐ வந்து ரகசிய குழுக்களை அமைத்து அவங்க குடும்ப நபருக்குள்ள தெரியாமல் ரகசியமாக அவங்கள வந்து அவங்கள பர்சியூட் பண்ணி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்தி அவங்களுக்கு ரகசியங்கள் காக்கப்படும் என்ற உறுதிமொழியை கொடுத்து அவங்களுக்கு வந்து பலவிதமான ஒரு தைரியமும் கொடுத்து தான் இந்த வழக்கில் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
சார் இவங்களை எங்கே கொண்டு போகிறாங்க சார்?
பாதுகாப்பாக சேலம் மத்திய சிறைக்கு தான் கொண்டு போகிறாங்க.
இவங்களை
நன்றி.
Thank you sir.
<laughs>
கொஞ்சம் சைலண்ட், கொஞ்சம் வாய்ஸ் கம்மி பண்ணா நான் பேசுறது கேட்கும். சவுண்டு நம்ம பேசுறது கேட்காது உங்களுக்கு.
Sir, live.
இல்லை சொல்லுங்க
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
கொஞ்சம் ப்ளீஸ் சைலன்ஸ் சைலன்ஸ் கொஞ்சம் நான் சொல்கிறேன். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தண்டனை விவரங்கள்,
பேசலாம் சார், பேசலாம் சார்.
வழக்கை பொறுத்த வரைக்கும் தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு.
சார் சொல்லுங்க சார், தண்டனை.